இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்ததற்கு பிறகு கொடுத்த பேட்டியில் கடும் கோபத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அப்படி என்ன வெற்றி பெற்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார் என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். கிட்டத்தட்ட தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியின் விளிம்புக்கே போய் தோல்வியை சந்தித்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள். ஆரம்பத்தில் வாக்கு எண்ணிக்கையில் முன்னிலை பெற்ற சௌமியா அன்புமணி அவர்கள் அரூர் சட்டமன்ற தொகுதி வாக்குகளை எண்ணுகின்ற பொழுதும் பாலக்கோடு தொகுதி சட்டமன்ற வாக்குகளை எண்ணுகின்ற பொழுதும் பின்தங்கினார். அதற்கு பிறகு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெற்றி வாய்ப்பை இழந்தார். திமுக வேட்பாளர் மணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்புக்கு பிறகு, தோல்வியடைந்ததற்கு பிறகு ஊடகங்களிடம் பேட்டி கொடுத்த சௌமியா அன்புமணி அவர்கள், அரசியலுக்கு நான் ஒன்றும் புதிதல்ல, ஏற்கனவே அரசியலில் இருந்திருக்கிறேன். என்னுடைய தாத்தா விநாயகம் அவர்கள் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கொறடாவாக இருந்தார். அவர் எம்எல்ஏவாக இருந்த பொழுது, தேர்தலில் போட்டியிட்ட பொழுது எனக்கு விவரம் தெரியாது. ஆனால் சௌமியா அன்புமணி அவருடைய தந்தை கிருஷ்ணசாமி அவர்கள் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருடைய சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார், வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். இவற்றையெல்லாம் பார்த்திருக்கிறேன், உடனிருந்திருக்கிறேன், டாக்டர் ஐயாவிடம் அரசியலை கற்றிருக்கிறேன். ஆகவே இந்த தோல்வியை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் மக்களுக்கு செய்தியை சொல்ல வந்த சௌமியா அன்புமணி அவர்கள் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட அத்தனை வேட்பாளர்களும் தருமபுரி மாவட்ட மக்களின் குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். தருமபுரி மாவட்ட மக்களின் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றப் போவதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் வெற்றி பெற்றவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அப்படி அவர்கள் நிறைவேற்ற தவறினால் கடுமையான போராட்டத்தை நடத்த தயங்க மாட்டேன். காரணம், தருமபுரி என்னுடைய தாய் வீடு, தருமபுரி என்னுடைய புகுந்த வீடு. தருமபுரியிலே இருப்பு இருக்கின்ற அத்தனை மக்களும் எனக்கு சொந்தக்காரர்கள். அந்த மக்களுக்காக நான் மீண்டும் போராடுவேன். தோல்வி அடைந்திருந்தாலும் கூட அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக டாக்டர் ஐயா அவர்கள் காட்டிய வழியில் அவர் எந்த போராட்ட பாதையில் வந்தாரோ அதை போல போராட தயங்க மாட்டேன் என்று இன்றைக்கு வெற்றி பெற்ற திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இதற்கு பிறகாவது திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுகின்ற திமுக அரசு தருமபுரி மாவட்ட மக்களின் கோரிக்கையான குடிநீர் பிரச்சனைக்கு முற்றிலும் தீர்வு காண்பார்களா? தருமபுரி விவசாய பெருமக்கள் வானம் பார்த்த பூமியை வைத்துக் கொண்டு விவசாயத்தை நம்பியே இடுப்பிலே ஈரத்துணியை கட்டி கொண்டிருக்கின்ற அந்த விவசாய பெருங்குடி மக்களின் நீர் ஆதாரத்தை உயர்த்துவதற்கு காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றுவார்களா, அல்லது தொடர்ந்து மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை போராட வைப்பார்களா? அந்த போராட்டத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் தலைமை ஏற்க வேண்டிய சூழ்நிலை வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.